விஜய் சேதுபதியோட இலவச துணிக்கடை பயன்பெறக்கூடிய மக்கள் சொல்றத கேளுங்க. நடிகர் விஜய் சேதுபதி இப்போ சினிமா அப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரு சத்தமே இல்லாம ஏழை எளிய மக்களுக்கு இலவச உடைகளை கொடுக்கக்கூடிய செயல்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத தகவல். அதுவும் துளி அப்படிங்கிற தனியார் தன்னார்வலர் அமைப்போட இணைஞ்சு இந்த உதவிகளை அவரு செஞ்சுட்டு வராரு. துணை கதாபாத்திரம், நடிகர், வில்லன், தயாரிப்பாளர் அப்படின்னு பல அவதாரங்களை எடுத்தவர் விஜய் சேதுபதி. கடந்த 2 வருஷமாவே பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வராரு. இவரோட நடிப்புல கடைசியா வெளியான படமான தலைவன் தலைவி படம் நல்ல விமர்சனங்களை பெற்றது. அதே மாதிரி போன வருஷம் இவரோட நடிப்புல வெளியான படமான மகாராஜா அவரோட 50வது படம். இந்த படம் இவருக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. தமிழ் சினிமாவில பலருக்கும் ஒர்க் அவுட் ஆகாத சில சென்டிமெண்ட்டுகள் இவருக்கு சிறப்பா ஒர்க் அவுட் ஆச்சு. மகாராஜா படம் ரொம்ப பெரிய வெற்றியை குவிச்சது. வெளிநாடுகள்லயும் சக்கப்போடு போட்டுச்சு. இப்படி இருக்கிறப்போ நடிகர் விஜய் சேதுபதி துளி அப்படிங்கிற தொண்டு நிறுவனத்து கூட இணைஞ்சு கடந்த 6 வருஷங்களா ஏழை எளிய மக்களுக்கு இலவச ஆடைகளை வழங்கிட்டு வராரு. இதுக்காக நடத்தப்பட்டு வரக்கூடிய துணிக்கடையில பணிபுரியக்கூடிய பெண் ஊழியர் சொல்லும்போது பல சுவாரஸ்யமான சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் பகிர்ந்திருக்காங்க. அதாவது ஏழை எளியவங்களுக்கு இலவசமா ஆடைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல அவங்களுக்கு இலவசமா நாங்க ஆடைகளை வாங்கி உடுத்துறோம் அப்படிங்கிற உணர்வு இல்லாம இருக்க சில ஆடைகளை ரொம்பவுமே குறைஞ்ச விலையில கொடுத்துக்கிட்டு வரோம். இதுல எந்த லாப நோக்கமும் கிடையாது. ஆடைகளை வாங்கிட்டு போறவங்களுக்கு எந்த விதமான மன ரீதியான நெருடலும் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பயனர்கள் பலரும் எங்ககிட்ட வந்து அவங்களோட குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறதுக்காக வாங்கின துணிகளை போட்டுட்டு போறாங்க அப்படின்னும், அவங்களோட குழந்தைகள் காலேஜுக்கு இங்க வாங்கின துணிகளை போட்டுட்டு போறாங்க அப்படின்னு சொல்றப்போ ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. அது ரொம்ப எமோஷனலாவும் சந்தோஷமாவும் இருக்கு. இதுக்காகவே விஜய் சேதுபதி சாருக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடை சென்னை அடையாறு பகுதியில இருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பலரும் விஜய் சேதுபதிக்கு வாழ்த்துக்கள் சொல்லி பாராட்டிட்டு வராங்க.